இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kanchipuram, திருவள்ளூர், வேலூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் பயிர் வளர்ச்சி பால் பிடிக்கும் பருவம் வரை நீர்மட்டத்தை பராமரிக்கவும், பரிந்துரைக்கப்பட்ட உரமிடவும். அதிக காற்றின் காரணமாக பாக்டீரியா கருகல் நோய் அதிகரித்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு மூன்று சதவீதம் வேப்பம் எண்ணெய் அல்லது ஐந்து சதம் வேப்பம் சாறு தெளிக்கவும். இலை சுருட்டு புழு அதிகரித்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஐம்பது சதவீதம் எஸ்பி நானூறு கிராம் தெளிக்கவும். தற்போதைய வானிலை காரணமாக தென்னையில் காண்டாமிருக வண்டுகளுக்கு சாதகமாக உள்ளது. ஆமணக்கு புண்ணாக்கை ஒரு கிலோ ஐந்து லிட்டர் தண்ணீரில் சிறிய மண் பானைகளில் ஊற வைத்து தென்னந்தோப்பில் வைத்து முதிர்ந்த வண்டுகளை கொன்றுவிடவும். ரினோலியூர் எனும் இனக்கவர்ச்சி பொறியினை ஹெக்டேருக்கு ஐந்து என்ற வீதத்தில் வைக்கவும். நிலவும் வானிலையில் முருங்கையில் இலை சுருட்டு புழு தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் மரத்தை சுற்றி உழவு செய்து கூட்டுப்புழுவை வெளியேற்றி அழிக்கவும். விளக்கு பொறி ஹெக்டேருக்கு ஒன்று என்ற வீதத்தில் வைக்கவும். கார்பரில் ஐம்பது டபிள்யூ பி ஒரு கிராம் தெளிக்கவும்.